Hi, welcome to Mirthika channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதத்தில் ஃபஸ்ட்டு டே வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்ருக்கோம். கார்த்திகை மாதம் to மார்கழி இந்த ரெண்டு மாதமுமே வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம். காலையில் மணி ஒரு நாலு டு நாலரை அஞ்சு மணிக்குள்ளே அந்த மாதிரி வந்து விளக்கேற்றிடுவேன். இந்த ரெண்டு மாதம் விளக்கேற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக விளக்கேற்றிட்டு வரேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் ஏற்றிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது, தெரிஞ்சதுலேருந்து நான் சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு இருக்கேன். அதனால் வந்து எங்களுக்கு இந்த ரெண்டு மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. என் பசங்களுக்கும் பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். காலையில் வந்து பாசிட்டிவாக வந்து காலையில் குளித்து எழுந்திரிச்சு முடித்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுறது நல்லாயிருக்கும். எல்லா நாளும் வந்து நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியாது, விடியற்காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட முடியாது. ஸ்பெஷலாக வந்து இந்த ரெண்டு மாதத்துல வந்து விளக்கேற்றுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கஷ்டம்லாம் கொஞ்சமாச்சும் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக குறைஞ்சே இருக்குது. முன்னத்தை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. ஒரு சாமி கும்பிட்டோன்னே இதுக்கு நமக்கு சரியாயிடுமா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம கஷ்டங்கள்லாம் ஓரளவுக்காச்சும் குறையுதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். குறைஞ்சதுனாலுமே போதும். ஆனால் சாமி கும்பிட்றது விளக்கேற்றுறதே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதை விடாமல் செஞ்சுட்டே வருவேன். இந்த ரெண்டு மாதமும் எந்திரிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுவேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு காலைல விளக்கெல்லாம் வெளியில் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து உள்ளே வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். சுண்டல் தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் தனியாக வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சிட்டேன். இன்றைக்கி வந்து காய் தான் செய்யணும். பீட்ரூட் வாங்கிட்டு இருக்கேன். அது வந்து பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு பசங்களுக்கு நான் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அதுலேயே. சரி, அதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே பொழுதே விடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல. மணி ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பொழுது விடிஞ்சிருச்சு. எல்லா வேலையும் வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சுண்டல் அவிச்சு வச்சேன். அதையும் வந்து தாளிக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விடியற் காலையில் எழுந்திரிக்கிறதுனால வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சிடுறோம். கரெக்டாக மணி ஒரு ஏழு ஏழரை மணிக்கெலாம் எல்லா வேலையும் க்ளீனாக முடிஞ்சிடுது. துணி துவைக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எல்லா வேலையுமே முடிஞ்சிடுது. பசங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி அதுக்கப்புறம் ஸ்கூல் ரெடி பண்ணணும். அவிச்சு வச்ச சுண்டல் வந்து நான் தாளிச்சிட்டேன். சும்மா நார்மலாக தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுவேன். கருவேப்பிலை போட மாட்டேன், சாரி, பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலில் அதை ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். அதனால் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன்.
பீட்ரூட் தான் வந்து பொரியல் பண்ணணும். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஒரு நாலு பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது காஞ்ச மிளகா போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து மிளகாத்தூள் போடுவேன். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட் வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றலாம் வேண்டாம், தெளிச்சுட்டே மூடிக்கலாம். அதிலே வெந்துடும். இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு தான் வைக்கணும். இதை வந்து அந்த அடுப்பில் மாற்றிட்டு இங்கே குழம்பு வைக்கணும். இதுதான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகும்.
வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முட்டை தொக்கு தான் வைக்க போகிறேன், அதனால் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். பட்டை கிராம்புலாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றுட்டோம். இது தக்காளியோட தண்ணியெலாம் வற்றுறதுக்குள்ளவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் போடுவோம். அதுக்கு முன்னாடியே சேர்த்தாலும் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். சிம்லேயே வச்சிடலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து இது மூடிக்கிட்டேன், சிம்மில் தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு வேணுன்ற அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சம் தண்ணி வற்றிடும். அதுக்கப்புறம் வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். வைக்கிறதுக்குள்ளே பாத்திரம் இருக்குது, அதையும் வந்து கையோட கழுவிட்டால் கொஞ்சம் க்ளீன் ஆகிடும். தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு, கரெக்டாக இருக்கும் இந்த டைமில். கொஞ்சமாக வந்து நான் இப்போ தான் வந்து கரம் மசாலா தூளே போட போகிறேன். முன்னாடி போட்டுட்டா ஒரு மாதிரி கசக்கும். அதனால் வந்து இறக்குற டைமில் வந்து கரம் மசாலா தூள் போட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து தட்டு போட்டு மூடிக்கிறேன். கிளற வேண்டியதே இல்லை. அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். மிச்சம் ஒரு ரெண்டு முட்டை இருக்குது, இது ஆம்லேட் போடணும் பசங்களுக்காக, அதனால அதை அப்படியே வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்ட முட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இதை எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்லேட் போட்டால் வந்து வேலை முடிஞ்சிடும். காய் வெந்துட்டே இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். தண்ணி வந்து காஞ்சிடுச்சு, தண்ணி வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெண்டு முட்டை தான் போட்டிருக்கேன். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். சால்ட்டு போட்டுட்டு சும்மா வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்கூலில் லஞ்சுக்கு தான் சாப்பிடணும், ஸ்மெல்லு வருன்றதுனால மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாலாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ரெண்டு ஆம்லேட் தான் வேணும். இப்போ ஒரு ஸ்பூன் விடவே கம்மியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சுக்கிறேன். அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் தொடச்சிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். விடிய காலைல ஏஞ்சதுனால வேலையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிச்சு. மணி ஏழு மணி தான் ஆகுது. எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இப்போ அவங்கள ரெடி பண்ணுறது மட்டும்தான் இருக்குது. மித்திக்கு வந்து லஞ்சு கட்டிட்டேன். இப்போ ரோஷனுக்கு தான் ரெடி பண்ணணும். மதியம் லஞ்சு இவங்களுக்காக தான் பண்ண போகிறேன்றதுனால நான் வந்து காயில் வந்து ரொம்ப கம்மியாகவே போட்டிருக்கேன். காரமெல்லாம் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க, அதனால கம்மியாக போட்டிருக்கேன். லஞ்சு வந்து கட்டியாச்சு. இப்போ ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ணணும். நான் வந்து தட்டைப்பயிர் தான் வச்சுருந்தேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை அவிச்சு தாளித்து கொடுத்துட்டேன். வேணும்னா சர்க்கரை போட்டு சாப்பிட்டுப்பாங்க. ரெண்டு பேருக்கு லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு.
நானுமே வந்து மார்கழி மாதம் தான் வந்து விளக்கேற்றுவேன். எனக்கும் தெரியாது, தெரிஞ்சதுலேருந்து நான் கார்த்திகை மாதத்துலேருந்து வந்து சேர்த்து ஏற்றிட்டு இருக்கேன். விளக்கேற்றுற வீடு வந்து என்றைக்குமே வீணாகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நான் விளக்கேற்றிட்டு இருக்கேன். எனக்குமே நல்லா இருக்குது. பர்சனலாக வந்து நான் ட்ரை பண்ணதுனால தான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.